Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹ். Ayisha Hijabs Collectionல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் வந்து இறங்கி இருக்கு அப்படின்னா, நீங்கள் குரூப்பில் ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்த வாயில் காட்டனும் இம்போர்ட்டட் காட்டனும் தான். இம்போர்ட்டட் காட்டன் பாருங்கள், எல்லாம் கலர் கலராக உங்களுக்கு வந்து நிறையா பீசஸ் வந்து இறங்கியிருக்கு. இது ஃபுல்லாக இம்போர்ட்டட் காட்டன் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த pure cotton ஜோடி, அதாவது வாயில் காட்டன் ஜோடி அப்படிங்கிறத விட இந்த ஃபேப்ரிக் வந்து pure cotton ஜோடி. இதுவும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக மாடல் மாடலாக வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், ஃப்ளவர் டிசைனு. பிளாக்கை மட்டும் விரும்புகிறவங்க வந்து இந்த மாதிரி பிளாக்ல ஒயிட் வச்சு ரோஜா பூ போட்டது மாதிரி பாருங்கள், டிசைனு நல்லா சூப்பராக இருக்குது. அதிலே பார்த்தோம்னா அந்த ரோஜா பூ டிசைன்லேயே வந்து உங்களுக்கு இதில் 5 கலர் வந்திருக்கு. Sky blue, peach colour, black, green, rose அந்த மாதிரி பாருங்கள். ஃப்ளவர்லாம் சூப்பராக இருக்குது. இந்த வட்டம் யூனிக்காக வந்திருக்கு கலர்ஸும் டிசைன்ஸும். அடுத்து பியூர் காட்டனில் ஜோடி இந்த டிசைன் வந்திருக்கு. இதுலேயுமே உங்களுக்கு வந்து 5 கலர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாயில் காட்டன் ஜோடி. வாயில் காட்டன் ஜோடியெல்லாம் பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், 10 கலரு நல்லா யூனிக்காக இருக்குது. அதுக்கப்புறம் இது ஒரு டிசைனு, கலர்ஸ் பாருங்கள், நல்லா ஃப்ளவர் டிசைனு நல்லா சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கட்டுமே ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன். இங்கே பாருங்கள் இந்த டிசைன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கலரில் எங்களுக்கு பிளாக்ல வந்து கலர் பூ வேணாம், நாங்கள் கலரில் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் வந்து இறங்கியிருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், எல்லா கலருமே நல்லா இருக்குது. இதில் டிசைன்ஸ் பார்த்தோம்னா இது வேறு டிசைனு, இது வேறு டிசைனு, இது பாருங்கள் இந்த டிசைனு. கொஞ்சம் எல்லாமே இந்த வட்டம் வந்து நம்ம யூனிக்கான டிசைன்ஸ் தான் இறக்கணும். இந்த டிசைன் பாருங்கள், இது வந்து ஒரு கட்டு வந்து 25 இருக்கும். நீங்கள் 10 ஜோடி வாங்கினாலே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான். பாருங்கள் இதில் உள்ள டிசைன்ஸ் இது மாதிரி உங்களுக்கு வந்து கட்டு கட்டாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்து கலரில் Black colour, white colour design வச்சு, இல்லை பிளாக்கில் கலர் பூ போட்டு டிசைன் வச்சு, இல்லை எனக்கு வந்து வாயில் காட்டனில் வேணாம், pure cotton ஜோடி நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு pure cotton ஜோடி. போன விட்டால் pure cotton ஜோடி எடுத்தவங்க எல்லாமே நீளம் அகலம் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் சேல்ஸ் பண்ணிவிட்டு நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே pure cotton ஜோடியில் இறக்கியிருக்கோம். இந்த ஃப்ளவர் டிசைன் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு நமக்கு ஃப்ரெஷ் பீஸு பாருங்க. நீளம் அகலம் பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்லா யூனிக்கான டிசைன்ஸு. இதோட கிளாத் வந்து போன வட்டம் எடுத்தவங்களுக்கு தெரியும் இதோட கிளாத் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. நல்லா குவாலிட்டியான ஃபேப்ரிக்கு, நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம குரூப்பில் போட்டோடனே இந்த பியூர் காட்டனாக இருந்தாலும் சரி, வாயில் காட்டன் ஜோடியாக இருந்தாலும் சரி, அல்லது இம்போர்ட்டட் காட்டனாக இருந்தாலும் சரி, இம்போர்ட்டட் காட்டன் வந்து ஜோடியாக வராது, உங்களுக்கு தனித்தனி பீஸாகவே வந்துடும். ப்ளஸ் ஓவர்லாக் இருக்கும். அதில் pure cotton ஜோடியாக இருந்தாலும் சரி, அல்லது வாயில் காட்டன் ஜோடியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இம்போர்ட்டட் காட்டன் இருந்தாலும் சரி, நம்ம குரூப்பில் போட்டு 2 நாள்லேயே ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிரும் இன்ஷால்லா. இது எப்படி வரும் அப்படின்னா, இது வந்து ஜோடியாக வராது. இம்போர்ட்டட் காட்டனும் உங்களுக்கு வந்து இதில் ஒரு பீஸ் வேணால் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ஓவர்லாக் இருக்கும். இதில் வந்து ஒரு பாக்கெட்டில் வந்து 10 கலர் வரும். 10 கலரும் பாருங்க, உங்களுக்கு டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே மாறி மாறி வரும். இது சிங்கிளாக தான் வரும், சிங்கிளாக வரும். உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்து ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. ஒரு பீஸ் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பாருங்கள், ஓவர்லாக்கு மைல்டாக ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு 100% காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருப்பாங்க. நல்லா பியூர் காட்டனு, சூப்பராக இருக்கும். இது இந்த காட்டன்னாலும் சரி, நம்ம குரூப்பில் போட்டு 2 நாளில் சோல்ட் அவுட் ஆயிரும் இன்ஷால்லா. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. இது எப்படி ஆர்டர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்குறாங்க. உங்களுக்கு எதுவும் இதில் வந்து தேவைப்பட்டுச்சு, இல்லை வேறு ஹிஜாப்ஸ் நம்மகிட்ட இருக்கிறது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. ப்ளஸ் எங்களுக்கு வந்து hijab collection வேணும் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க.
நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் வந்து நீங்கள் லிங்க் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தாராளமாக அனுப்பிச்சி வைப்போம். வாட்ஸ்அப் குரூப்லேயே உங்களுக்கு வந்து பிக்சர் போட்டுருவோம். இல்லை தனியாக எனக்கு குரூப் வேணாம், எனக்கு தனியாகவே அனுப்புங்கன்னா அனுப்பி விடுவோம். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அமௌண்ட்டு எல்லாமே பில் எழுதி நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். உங்களுக்கு வந்து பேமெண்ட் டீட்டெயில்ஸும் நாங்கள் கொடுத்துருவோம். பே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக பேக் பண்ணி நாங்கள் பேக்கிங் ஃபோட்டோவும் அனுப்பிச்சிருவோம். ப்ளஸ் என்னைக்கு வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்களோ 8 மணிக்குள்ளே நீங்கள் என்னைக்கு ஆர்டர் கொடுத்தீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி தான் இப்போ வரைக்கும் நம்ம ஆன்லைன் குரூப்பு போய்கிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஹிஜாப்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் பல்க் குவான்டிட்டி எடுக்கும்போது இன்னுமே நாங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டாக கம்மி பண்ணி கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. மறக்காமல் ஆயிஷா ஹிஜாப்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.